அர்ச்சகர்களை வைத்து திமுக செய்யும் அடுத்த அரசியல். டிசம்பர் மூன்றாம் தேதி அல்லாத நாட்களில் தீபம் ஏற்றினால் சாமி குத்தமாகிவிடுமாம். நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக அடுத்த அரசியல் பத்தி கொண்ட பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவில் தாங்கள் பெரியார் வழியில் பயணிப்பதாக கூறுவார்கள். ஆனால் தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக இவர்கள் எப்படிப்பட்ட அரசியலையும் முன்னெடுப்பார்கள். குறிப்பாக மத ரீதியாக தீவிரமாக உள்ள கிறிஸ்தவ முஸ்லிம்களின் ஓட்டுகளுக்காக அவர்களின் ஆதரவாளராக செயல்படுகிறார்கள். அந்த அளவுக்கு திமுகவை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற எப்படிப்பட்ட அரசியலையும் செய்வார்கள். இந்த நிலையில்தான் thirupparnakuntram மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரத்தில் இஸ்லாமியர்களை காக்கா பிடிக்க வேண்டும் என்பதற்காக மு க ஸ்டாலின் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்காக நீதிமன்றத்தின் உத்தரவையும் அவர் அவமதித்து வருகிறார். குறிப்பாக மதுரை நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் உறுதியாக இருப்பதால் தாங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றும் தங்களுக்கு வெற்றி கிடைக்காத பட்சத்தில் இந்த தீபத்தூண் விவகாரத்தில் தாங்கள் நினைத்ததை மதுரை நீதிமன்றம் சாதித்துவிடும். அதனால் தற்போது இன்னொரு முயற்சியில் மு க ஸ்டாலின் இறங்கியிருக்கிறார். அது என்னவென்றால், திமுகவை பொறுத்தவரை காலம் காலமாக பிராமணர்களுக்கு எதிராக இருந்து வருகிறார்கள். கோவில் பூசாரிகள், பட்டர்களை இவர்கள் கடுமையாக எதிர்ப்பார்கள். ஆனால் இப்போது தங்களுக்கு அவர்களின் ஆதரவு தேவை என்பதால் அர்ச்சகர் சங்கத்தின் மூலம் ஒரு அறிக்கையை வெளியிட வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அந்த அறிக்கையில் கார்த்திகை தீபம் அல்லாத நாளில் விளக்கு ஏற்றக்கூடாது, அது ஆகம விதிகளுக்கு எதிரானது என்று அர்ச்சகர்களை வைத்து ஒரு அறிக்கை வெளியிட வைத்துள்ளார். அந்த அறிக்கையில் திரு கார்த்திகை தீப திருவிழாவானது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் திருக்கோவில் கோபுரங்கள், மண்டபங்கள், பிரகாரங்களில், கிரிவல பாதைகளில் தீபம் ஏற்றுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். அதோடு கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அல்லது பௌர்ணமியிலும் தீபம் ஏற்றுவது சிறப்பானதாகும். அதனால் இந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு திருக்கோவிலில் தீபம் ஏற்றி ஆக வேண்டும். அது மலை உச்சி கோயிலாக இருந்தாலும் இந்த நாளில்தான் தீபம் ஏற்ற வேண்டும். மற்ற நாட்களில் மலை உச்சியில் தீபம் ஏற்றக்கூடாது, அது ஆகம விதிகளுக்கு எதிராகிவிடும் என்று அர்ச்சகர்கள் பட்டர்களும் கையெழுத்திட்டு கடிதம் வெளியிட்டுள்ளார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், டிசம்பர் மூன்றாம் தேதி thirupparnakuntram மலை உச்சியில் தீபம் ஏற்றவில்லை என்றால் இனிமேல் மற்ற நாட்களில் ஏற்றக்கூடாது என்கின்ற ஆகம விதிகளை சொல்லி மீண்டும் அவர்கள் தீபத்தூணில் தீபம் ஏற்றிவிடக்கூடாது என்பதற்காகவே தங்களுக்கு ஆதரவான அர்ச்சகர்களை பட்டர்களை வைத்து திமுக அரசு இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் திமுக என்பது காலம் காலமாக கோவில் அர்ச்சகர்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள். ஆனால் இன்றைக்கு தங்களுக்கு சாதகமான ஒரு செய்தியை வெளியிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் மூலமாக இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. தர்காவை வைத்து திமுக தாஜா அரசியல். மக்களவையில் திமுக எம்பிகளுக்கு l.murugan கொடுத்த பதிலடி. தமிழகத்தில் உள்ள திமுகவினர் சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி தீவிர மதவாத அரசியலை கையில் எடுத்துவிட்டார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கி அரசியலுக்காக thirupparnakuntram மலையில் தீபம் ஏற்றவே கூடாது என்று நேற்று உச்சநீதிமன்றத்தில் திமுக தரப்பு மனு தாக்கல் செய்த நிலையில் அது குறித்த விசாரணையை நீதிமன்றம் இரண்டு நாட்களுக்கு தள்ளி வைத்துள்ளது. இந்நிலையில் நேற்று மக்களவை மற்றும் ராஜ்யசபாவில் திமுக எம்பிகள் கொடிப்பிடித்தார்கள். குறிப்பாக ராஜ்யசபா திமுக எம்பி திருச்சி சிவா அனைத்து விவாதங்களையும் ஒத்திவைத்துவிட்டு thirupparnakuntram விவகாரத்தை முதல் கட்டமாக விவாதம் நடத்த வேண்டும் என்று குரல் எழுப்பினார்கள். அதற்கு துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனிடம் நோட்டீஸ் வழங்கினார்கள். ஆனால் இந்த விஷயங்களுக்கெல்லாம் அவையை ஒத்திவைத்துவிட்டு விவாதம் நடத்த முடியாது என்று திமுக எம்பிகளின் கோரிக்கையை நிராகரித்து விட்டார். இதனால் அவர்கள் ராஜ்யசபாவிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். அதேபோன்று மக்களவையிலும் thirupparnakuntram கோவில் தீபம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று திமுக எம்பிகள் அமளியில் ஈடுபட்டார்கள். ஆனால் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவோ இதை விவாதிக்க மறுத்துவிட்டார். இதனால் திமுக எம்பிகள் அமளியில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலையில் நேற்று மக்களவையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கும் திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கும் இடையே இதுகுறித்து கடுமையான வாக்குவாதம் நடைபெற்றது. குறிப்பாக t.r.balu பேசும்போது, தமிழ்நாட்டில் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் thirupparnakuntram அருகில் தர்காவுக்கு அருகே தீபம் ஏற்ற திட்டமிடுகிறார்கள். மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் இந்த உத்தரவை போட்டு மொத்த சர்ச்சையும் கிளப்பி விட்டுள்ளார் என்று சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்கிறார் t.r.balu. அவர் இப்படி பேசியதற்கு பார்லி விவகாரத்துறை அமைச்சர் கிரண் எதிர்ப்பு தெரிவித்தார். அதோடு நீதித்துறையை t.r.balu அவமதித்து விட்டதாக கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதையடுத்து மத்திய இணையமைச்சர் l.murugan திமுக எம்பிகளின் கேள்விகளுக்கு பதில் கொடுத்தார். அவர் கூறுகையில், இந்து மக்களின் வழிபாட்டு உரிமையை திமுக அரசு பறித்திருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். மேலும் மதுரை thirupparnakuntramத்தில் இந்து மக்கள் வழிபடுவதை திமுக அரசு தடுத்து நிறுத்தி வைத்துள்ளது. கார்த்திகை தீபம் ஏற்ற மதுரை நீதிமன்றம் அனுமதி கொடுத்த போதும் அந்த உத்தரவை மதிக்காமல் தமிழக அரசு இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுகிறது. நீதிபதி G R Swaminathan C S I F வீரர்கள் உதவியுடன் தீபம் ஏற்ற உத்தரவிட்டார். ஆனால் அங்கு சென்றவர்களை போலீசார் கைது செய்து அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். தங்களது ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை திமுக தாஜா செய்கிறது. அதற்காக இந்து மக்களின் வழிபாட்டு உரிமையை பறிக்கிறது. குறிப்பாக தமிழக காவல்துறையினர் சட்ட ஒழுங்கை காப்பாற்றாமல் வழிபாட்டுக்கு செல்லும் மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இரண்டு முறை நீதிபதி உத்தரவிட்ட பிறகும் இவர்கள் தீபத்தை ஏற்ற விடமாட்டோம் என்று தடுத்து நிறுத்துகிறார்கள். காவல்துறையும் திமுகவின் ஏவல் துறையாக செயல்பட்டு வருகிறது என்று கூறிய l.murugan, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒவ்வொருவருக்கும் அடிப்படை உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து மக்களும் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று சுதந்திரமாக தரிசனம் செய்ய உரிமை உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மற்ற மதங்களுக்கு உரிமை கொடுக்கும் திமுக இந்து மதத்திற்கு மட்டும் எதிராக செயல்படுகிறது. அதோடு மாநில அரசு பேசி தீர்க்க வேண்டிய இந்த விஷயத்தை இப்போது பார்லிமெண்ட்டுக்கும் கொண்டு வந்து மற்ற அனைத்து விவாதங்களையும் நிறுத்திவிட்டு இதை வாதாட வேண்டும் என்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சுயநல அரசியலை இந்த திமுக செய்கிறது. அதனால் திமுகவின் இந்த மதவெறி அரசியலை பார்லிமெண்டில் விவாதிக்க கூடாது என்று திமுக எம்பிகளுக்கு எதிராக மத்திய இணையமைச்சர் l.murugan ஆவேச பதிலடி கொடுத்துள்ளார். அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினிடத்தில் தொகுதி பங்கீட்டை தொடங்கிய காங்கிரஸ் மதிமுக. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் டெல்லி குழுவினர் மு க ஸ்டாலினை சந்தித்து காங்கிரஸ் கட்சி வலுவாக உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், அடுத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும், அதோடு இந்த தொகுதி பங்கீடு விவகாரத்தை தேர்தல் வரை இழுத்தடிக்காமல் டிசம்பர் இருபதாம் தேதி முடிக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார். அதோடு தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி உள்ளது, அதை திமுகவின் வெற்றிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு மு க ஸ்டாலின் எங்களுக்கான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தங்களது கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். அதேபோல் மதிமுகவின் vaiko வும் கடந்த தேர்தலை விட கூடுதலான தொகுதி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு திமுக ஆறு தொகுதிகளில் ஒதுக்கியது. திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். அதேபோல் கடந்த மக்களவைத் தேர்தலில் திருச்சி தொகுதியில் துரை vaiko தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தனி சின்னத்தில் போட்டியிடவே நாங்கள் விரும்புகிறோம். கண்டிப்பாக இந்த முறை திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் மதிமுக போட்டியிடாது என்று கூறியிருக்கும் vaiko, கடந்த முறை ஆறு தொகுதியில் கொடுத்த திமுக இந்த முறை எங்களுக்கு பன்னிரண்டு தொகுதி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு வரும் நிலையில் மதிமுகவோ கூடுதல் தொகுதி மட்டுமே கேட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
காங்கிரஸ் கட்சியின் டபுள் கேம், மீடியாக்களின் கேள்வியால் பதறிய selvaperunthagai. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் இடத்தில் ராகுல் காந்தி நெருக்கமாக பழகி வருகிறார். அதனால் தமிழக வெற்றிக்கழக கூட்டணியில் காங்கிரஸ் இணைந்துவிடும் என்று ஏற்கனவே கூறப்பட்டது. இருப்பினும் தற்போது காங்கிரஸ் கட்சியின் ஐந்து பேர் கொண்ட குழு திமுகவிடம் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த செய்தி வெளியானதை அடுத்து தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் மீடியாக்கள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அதை கேட்டு பதறி போனார் அவர். அதோடு காங்கிரஸ் மேலிடம் திமுகவிடம் மட்டும்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துமாறு எங்களுக்கு உத்தரவிட்டுள்ளார்கள்.
மேலும் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு நான் சென்றபோது செங்கோட்டையன் அங்கு வந்திருந்தார். அதனால் மரியாதை நிமித்தமாக நாங்கள் சந்தித்து பேசினோம். மற்றபடி திமுகவுடன் கூட்டணி பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திடம் பிரவீன் சக்கரவர்த்தி மூலம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதனால் அண்ணா அறிவாலயத்துக்கு செல்லாமல் விஜயை சந்தித்து பேசிய காங்கிரஸ் கட்சிக்கு பிரவீன் சக்கரவர்த்தி மீது கட்சி மேலிடத்தில் புகார் அளிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார் selvaperunthagai.